பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய், பயப்படாதே. ரோமர் 6:18. பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு வாழ்கிற வாழ்க்கைதான் கிறிஸ்துவை பின்பற்றுகிற வாழ்க்கை. பாவம் செய்யாத மனிதர்களே கிடையாது. நாம் எல்லோரும் பாவிகள்தான். ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு முன்பு நாம் எப்படிப்பட்ட பாவிகளாக இருந்தோம், கிறிஸ்துவை பின்பற்றிய பிறகு நாம் எப்படிப்பட்ட பாவிகளாக இருக்கிறோம் என்று நமக்கு தெரியும். இப்போது மனம் திரும்பிய பாவிகளாக இருக்கிறோம். நமது கடந்த கால பாவங்களை எல்லாம் இயேசு நமக்கு மன்னித்திருக்கிறார். பரிசுத்தத்தை நோக்கிய ஒரு பயணத்திற்கு அவர் நம்மை அழைத்திருப்பதனால் நம்மால் பாவம் எது என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. பாவத்தை குறித்த அறிவு நமக்கு இல்லை என்றால் நம்மால் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்க முடியாது. சரி, நாம் இயேசுவை பின்பற்றி பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டோம். அடுத்ததாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவத்திற்கு எதிரானது எது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். பாவத்திற்கு அப்படியே நேர் எதிர்ப்பதம்தான் நீதி. பாவம் என்பது அநீதி. பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்று நீதிக்கு அடிமையாக வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நீதியுள்ளவராக இருக்கிறார். அவருக்குள் எல்லளவும் அநீதி கிடையாது. இயேசுவிடம் ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு நீதிமானாயிருக்கிறார். நீங்களும் பாவத்திலிருந்து நீதிக்கு அடிமையாகி இருக்கிறீர்கள். அதனால்தான் இயேசுவை பின்பற்றுகிறீர்கள். நீதியின் காரியத்தையே அதிகமாக தியானிக்கிறீர்கள். தேவனுடைய நீதியையே தேடுகிறீர்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.